முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிவலிங்க திருமேனி தானம் சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, சிவலிங்க திருமேனியை தானம் செய்யும் அடியார்களின் ஏழு தலைமுறைக்கு புண்ணிய வளம் வந்து சேரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சிவலிங்க திருமேனியை தானம் செய்யும் அடியார்களுக்கும் சிவலிங்க திருமேனியை பெற்றுக்கொள்ளக்கூடிய அடியார்களுக்கும் நன்மையான பலன் வந்து சேரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக எந்த பரிகார நோக்கத்திற்காகவெல்லாம் சிவலிங்க திருமேனியை தானம் செய்கின்றார்கள் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். ஆக அஷ்ட கர்மங்களால் அல்லல் படக்கூடிய வம்சாவளியினர்களுக்கு சிவலிங்க திருமேனியை தானம் செய்ய சொல்லி அடியார்களால் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பிறவி கருமாக்களை கழிப்பதற்காகவும் சிவலிங்க திருமேனியை தானம் செய்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக புண்ணிய வளத்தை அதிகரிக்கவும் சிவலிங்க திருமேனியை தானம் செய்ய சொல்லி அடியார்களால் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சிவப்பார்வை நம்மேல் விழுவதற்காகவும் சிவலிங்க திருமேனியை தானம் செய்ய சொல்லி அடியார்களால் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அனைத்து ஆன்மாக்களுக்கும் சிவபாதை கிடைத்து சிவபாதம் அடைவதற்கு சிவலிங்க திருமேனியை தானம் செய்ய சொல்லி அடியார்களால் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, முற்பிறவியின் புண்ணிய வளம் நிறைந்தவர்களுக்கும் அவர்களினுடைய முன்னோர்களினுடைய புண்ணிய வளம் நிறைந்தவர்களுக்கும் அவர்களினுடைய குலதெய்வத்தினுடைய அருளாசி நிறைந்தவர்களால் மட்டுமே இதுபோன்று சிவலிங்க திருமேனியை தானம் செய்யவோ அல்லது சிவலிங்க திருமேனியை பெற்றுக்கொள்ளவோ முடியும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம முனீஸ்வரம் நம சிவாய.